பார்க்க போகிறோம்னா வந்து கார்த்திகை தீப விளக்கெல்லாம் ரொம்ப பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணது தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி வச்சுக்கலாம். இது வந்து கொதிக்க வேண்டாம். தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து அதில் இருக்க திரியெல்லாம் எடுத்து தூக்கி போட்டு இப்போ பாருங்கள், அதில் லைட்டாக பபிள்ஸ் வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதில் சர்ஃப் பவுடர் வந்து இன்றைக்கி நான் ஒரு 50 விளக்குக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு, 3 கைப்பிடி அளவு சர்ஃப் போட்டிருக்கேன். அதை வந்து கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு இந்த மாதிரி கட்டை வச்சுக்கோங்க கிண்டி விடுறதுக்கு. இல்லாட்டி வந்து ஒரு கம்பி வச்சுருந்தாலும் ஓகே, இல்லை மரத்தில் ஒரு குச்சி உடச்சிக்கோங்க. இப்போ வந்து அதில் வந்து விளக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கு 5 நிமிஷம் கழிச்சு இப்படி அந்த கரண்டியை வச்சு கட்டையை வச்சு இப்படி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் திரும்ப ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டு தண்ணி நல்லா ஆறிட்டும். ஆறுனதுக்கப்புறம் அந்த தண்ணியிலே வந்து நல்லா ஒரு தேய்ச்சி விடுங்க. விளக்க கையை வச்சு தேய்ச்சி விட்டு பைப்பில் நல்லா வாஷ் பண்ணால் பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் நல்லா பிசுக்கு பிசுக்குன்னு இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்க மாதிரி ஆயிடுச்சு விளக்கு. அதில் இந்த கருப்பு கலரில் இருக்கிற கார்னரில் விளக்கு ஏற்றுற இடம், அது சும்மா விம் வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கன்னா அது போயிடும். ரொம்ப டார்க்காக இருந்தால் போகாது. அதனால பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் நல்லா